தமிழ்நாடை விட்டுருங்க, இந்திய அளவுல இந்துக்கள் இந்துக்களாக வாழ்றதுல ஏதாவது சிக்கல் இருக்கா?
இந்துக்களாகிய நாம் ஒற்றுமையோடு ஒன்றுபடணும். ஒன்றுபட்டு நம்மளுடைய வாக்கு வங்கியை இங்க வந்து ப்ரூவ் பண்ணணும், நிரூபிக்கணும். இந்துக்களுடைய வாக்கு வங்கியை நிரூபிக்கணும் அப்படின்றது ஒரு ஐந்தாவது தீர்மானம்னு நினைக்கிறேன். இப்ப இந்த தீர்மானம் வந்து இது அரசியல் இல்லாத தீர்மானம். மாநாடோடைய முக்கிய நோக்கம் என்ன, மதுரை பகுதியில் அந்த சிக்கிந்தர் தர்கா பகுதியை ஒரு பதட்ட பகுதியாக மாற்றணும்.
திருப்பரங்குன்றம்.
திருப்பரங்குன்றம் சிக்கிந்தர் மலை பகுதியை பிஜேபியை பார்த்தா கல்கட்டால வந்து காளியை கையில் எடுப்பாங்க, யூபியில் ராமர், கேரளால வந்து ஐயப்பன், இங்க வந்து முருகன். அப்ப அவங்களுடைய அரசியல் ஸ்ட்ராட்டஜியே கடவுள் வச்சுதான் அரசியல் பண்றது.
சமீபத்தில் திருப்பரங்குன்றத்தில் சுவாமி கும்பிட்டு விட்டு திருநீரை அழித்து செல்ஃபி எடுத்த ஒரு கட்சி தலைவர் 2026 இந்துக்களிடம் ஓட்டு பிச்சை எடுக்க வருவாருன்னா போட்டு அடிக்கிறாங்க. திருமாவளவன் அடிக்கிறாங்க.
திருமாவதான் அடிக்கிறாரு. 35 நிமிஷம் நான் பேசி இந்தியா பாகிஸ்தான் போரை நிறுத்தினேன் அப்படின்னு எப்பப்பெல்லாம் வாய்ப்பு கிடைக்க சொல்றாரு. He has become a comedian. யாரு? நம்ம ட்ரம்ப் ஃபுல் டைம் காமெடியன்.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th 12th diploma degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் redpix நிறுவனர் journalist felix அவர்கள். சமகால அரசியல் நிகழ்வுகள் குறித்து நம்ம பேச இருக்கிறோம். நம்ம தோழர் நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் தோழர், நல்லா இருக்கேன் தோழர்.
தொடர்ச்சியாக தமிழக அரசு முத்தமிழ் முருகன் மாநாடு நடத்தினாங்க. சீமான் அவர்கள் வந்து முப்பாட்டன் முருகன் மாநாடு நடத்தினாங்க. இப்போ இந்துத்துவ முருகன் மாநாடு நடந்திருக்கு. இந்த மாநாட்டில் பல்வேறு சர்ச்சையான விஷயங்கள்லாம் பேசியிருக்கிறாங்க. குறிப்பாக அண்ணாமலை பேசுனதை மட்டுமே எடுத்து பார்த்தோம்னா கொஞ்சம் திருமாவளவன் லைட்டாக வந்து வம்பு இழுத்துருக்காரு. அதே போல் வந்து குழந்தைகள் வந்து ருத்ராட்ச அந்த கொட்டையெல்லாம் எடுத்துகிட்டு ஸ்கூலுக்கு போங்க, போட்டுட்டு போங்கன்ற மாதிரி ஒரு சர்ச்சையான கருத்தெல்லாம் தெரிவிச்சிருக்காங்க. ஏற்கனவே நீதிமன்றத்தில் அரசியல் பேசக்கூடாதுங்கிற மாதிரி சில விஷயங்கள் சொல்லப்பட்டாலும் இந்த இடத்துல ரொம்ப வெளிப்படையாகவே அரசியல் எல்லாம் பேசப்பட்டிருக்கு. எப்படி பாக்குறீங்க இந்த ஒட்டுமொத்த?
ஆறு பேசப்படுறதுன்றது வேற, அது வந்து எமோஷ்னலாக பேசிடலாம், இல்லைன்னா நீங்கள் வந்து முன் ப்ரிப்பரேஷன் இல்லாமல் பேசலாம், அதை கூட நம்ம அக்செப்ட் பண்ணிக்கலாம். ஆனால் ரெசல்யூஷன்ன்றது, தீர்மானங்கள் அப்படின்றது மாநாடுக்கு முன்பே முடிவு செய்யப்பட்டு அந்த மாநாட்டு ஆர்கனைசர்ஸ் எல்லாம் இல்லைன்னா இந்து முன்னணி அவங்க தானே இப்போ அந்த அந்த கட்சியினரால் விவாதம் செய்யப்பட்டு கொண்டு டிக்ளேர் பண்ணுறது தான் வந்து அங்கே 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 என்ன சொல்கிறது, இந்த ரெசல்யூஷன்ஸ், தீர்மானங்கள். அந்த தீர்மானங்களில் ஐந்தாவது தீர்மானம் ரொம்ப முக்கியமான தீர்மானம். என்ன நிறைவேற்றிருக்காங்கன்னா, இந்துக்களாகிய நாம் ஒற்றுமையோடு ஒன்றுபடணும், ஒன்றுபட்டு நம்மளோட வாக்கு வங்கியை இங்கே வந்து ப்ரூவ் பண்ணணும், நிரூபிக்கணும், இந்துக்களுடைய வாக்கு வங்கியை நிரூபிக்கணும் அப்படின்றது ஒரு ஐந்தாவது தீர்மானம்னு நினைக்கிறேன். அப்போ இந்த தீர்மானம் வந்து இது அரசியல் இல்லாத தீர்மானமா? இந்த தீர்மானத்தை வந்து அதான் நான் ஏற்கனவே அண்ணாமலை வந்து ஒரு கெஸ்ட்டுங்க வந்து பேச வராரு, அவர்கிட்ட நான் இங்கே இது பேசுங்க இதை பேசக்கூடாதுலாம் சொல்ல முடியாது. பவன் கல்யாண் வராரு, எல்லாமே அரசியல் தான். ஆனால் இவங்க வெளிப்படையாக அந்த ரெசல்யூஷன் பாஸ் பண்ணுறாங்களே, இது நேரடியாக ஓட்டுக்கான, நம்ம எல்லாம் ஒரு ஓட் பேங்க்ன்றதை ப்ரூவ் பண்ணுவோம், எவ்வளோ ஸ்ட்ராங்கான ஓட் பேங்க்ன்றதை ப்ரூவ் பண்ணுவோம் அப்படின்றாங்கன்னா, இதை தாண்டி வேற என்ன இருக்குது அரசியல்? ஸோ இந்த மாநாடோடைய முக்கிய நோக்கம் என்ன, மதுரை பகுதியில் அந்த சிக்கிந்தர் தர்கா பகுதியை ஒரு பதட்ட பகுதியாக மாற்றணும்.
திருப்பரங்குன்றம்.
திருப்பரங்குன்றம் சிக்கிந்தர் மலை பகுதியை அதில் வந்து என்ன சொல்றது, அதில் அதை வச்சு இந்துக்களை எல்லாம் மொபிலைஸ் பண்ணணும். அது மதுரையில் நடந்தோ இல்லையோ, மற்ற ஊர்களில் மதுரையை சுற்றி உள்ள சவுத்தில் இதை வந்து ஒரு பெரிய ப்ரொபகண்டாவாக எடுத்துகிட்டு போகணும். பாருங்க, திருப்பரங்குன்றத்தை வந்து இஸ்லாமியர்கள் வந்து ஆக்கிரமிச்சிட்டாங்க, சிக்கிந்தர் மலைன்னு அவங்க சொல்கிறாங்க, இது எவ்வளோ வருஷமாக திருப்பரங்குன்றம் நம்மளுடையது அப்படி இப்படின்னு ஒரு அரசியல் கேம்பெயினுக்கு இது வந்து துவக்க புள்ளி. ஏன்னா நயினார் நாகேந்திரன் என்ன சொல்றாருன்னா, இப்போதைக்கு முருகனை கைப்பற்றுவோம், 26ல தமிழகத்தை கைப்பற்றுவோம் அப்படின்றாரு. சரிங்களா? அப்போ இது முழுக்க
இல்லை, இப்ப முருகனை யார் அபகரிச்சு வச்சிருக்கா கைப்பற்றுறதுக்கு?
அவங்க கைப்பற்றுறாங்க, அவர் தனியா இருக்கிறாருல்ல, நியூட்ரலா இருக்கிறாரு, நம்ம எடுத்துருவோம் கையில அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பிளான் பண்றாங்க. அதுதான் இது முழுக்க முழுக்க அரசியல் மாநாடு. ஒரு இப்போ பிஜேபியை பார்த்தா கல்கட்டால வந்து காளியை கையில் எடுப்பாங்க, யூபியில் ராமர், கேரளாவில் வந்து ஐயப்பன், இங்கே வந்து முருகன். அப்போ அவங்களுடைய அரசியல் ஸ்ட்ராட்டஜியே கடவுள் வச்சு தான் அரசியல் பண்ணுறது. இப்போ ராமர் வந்து முடிச்சிட்டார் அவரோட வேலையை, அடுத்தது ஐயப்பனும் முருகனும் தன்னுடைய வேலையை ஆரம்பிக்கணும்னு அவங்க பிளான் பண்ணியிருக்காங்க.
ஆமா,
இதுதான் இதற்கு பின்னாடி உள்ள ஒரே நோக்கம். இஸ்லாமிய ஹிந்து ஒரு வெறுப்பு பிரச்சாரத்தை அங்கேருந்து துவங்குறது. அதை நம்ம மக்கள் தான் நம்புவாங்களே, வெளியில இருக்கவங்க நம்புவாங்க. பாருங்க, அவ்வளோ பெரிய முருகன் கோயிலை வந்து இஸ்லாமியர்கள் ஆக்கிரமிச்சிட்டாங்க, அந்த மலையே ஆக்கிரமிச்சிட்டாங்க அப்படின்ற ஒரு பரப்புரையை தொடங்குவாங்க.
இல்ல இன்னும் கூடுதல் என்ன சொல்லியிருக்காருன்னா, சமீபத்தில் திருப்பரங்குன்றத்தில் சுவாமி கும்பிட்டு விட்டு திருநீரை அழித்து செல்ஃபி எடுத்த ஒரு கட்சி தலைவர் 2026 இந்துக்களிடம் ஓட்டு பிச்சை எடுக்க வருவார்னா போட்டு அடிக்கிறார். திருமாவளவன் அடிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன்.
திருமாவை தான் அடிக்கிறாரு. சரி, திருமா வந்து அவர் வந்து எப்போ கோயிலுக்கு போனாலும் ஒரு பிரச்சனை வந்துடும். அவருடைய தொகுதி வந்து சிதம்பரம் இல்லையா, அங்கே ஓட்டு கேட்க போவார்.
ஆமா.
அப்போ பரிவட்டம்லாம் கட்டி அவரை வந்து எல்லாரும் வந்து இது பண்ணுவாங்க. அங்கே ஓட்டு கேட்டு முடிச்சுட்டு மறுபடியும் வந்து வெளியில் விபூதியை அழைச்சிட்டு போவார். இதில் என்ன தப்பு இருக்குது? இதே தான் அங்கேயும் பண்ணார். திருப்பரங்குன்றத்துக்கு போனார்.
ஆனா இன்னைக்கு இல்ல இல்ல தோழர், இன்னைக்கு அவரு பேட்டியில ஏதோ சொல்லும் பொழுது இல்ல நான் கை வச்சேன் அது அழிஞ்சிருச்சுன்ற மாதிரி சம்திங் வேற ஏதாவது சொல்லி கடந்து போனாரு.
அவர் ஒரு அப்பப்போ ஸ்டாண்ட் மாத்திரம் ஏன் அப்படி சொன்னால் தானே என்ன, எனக்கு நம்பிக்கை இல்லை, நான் அந்த ஒரு அவர்களுடைய நம்பிக்கையை கொச்சப்படுத்தக்கூடாதுன்னு போனால் அங்கே வந்து நான் சாமி கும்பிட்டேன் அப்படின்னு சொல்லலாமே. இப்போ எனக்கு கடவுள் நம்பிக்கையெல்லாம் நான் ஒரு கோயிலுக்கு போய் ஒரு பட்டை அடிச்சுட்டா என்ன, இன்னொரு மதத்தை நான் வந்து அவங்களுக்கான மரியாதை கொடுக்குறது தானே, அந்த வகைகளை கூட அதை எடுத்துக்கலாம். அப்படிதான் அவர் பேசணும். ஆனால் அவர் கையில் பட்டு தெளிவாக வீடியோவில் இருக்குது, இந்த பக்கம் கேமராவில் பார்த்துட்டு இப்படி அழகாக எடுக்கிறாரு, இது எப்படி கைப்பற்றுச்சுன்னு சொல்ல முடியும்? சரி, இது வந்து இதை வந்து ஒரு பெரிய பேசுபொருள் ஆக்குறதுக்கான தேவை என்ன இருக்குது?
இல்ல, வட மாநிலங்கள்ல குழந்தைகள் வந்து ருத்ராஜ் அணிஞ்சிட்டு போறாங்க, அவங்களுக்கு அந்த தைரியம் நம்மளும் அந்த மாதிரி பண்ணணுன்ற மாதிரி ஏன் இந்த அளவுக்கு ஒரு மதத்தை நோக்கி தள்ள வேண்டிய தேவை இருக்கான்னு?
அது அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜி. மதத்தின் வழி மொழி எதெல்லாம் இமோஷன்ஸ், இமோஷனலான ஆஸ்பெக்ட் வந்து மொழி, மதம், இது ரெண்டு இமோஷன்ஸ்.
ஆமா.
அதுக்கப்புறம் இனம், அதுவும் ஒரு இமோஷனு. இந்த இமோஷன்ஸ் பயன்படுத்தி வாக்குகளை ஒன்றிணைப்பது இருக்குல்ல, அது ரொம்ப ஈஸி. அதை தான் அந்த அஞ்சாவது ரெசல்யூஷன் சொல்லுது.
ஆமா.
இந்துக்களாகிய நாம் ஒற்றுமையுடன் இருந்து நாம் எவ்வளோ பெரிய வாக்கு வங்கின்னு நிரூபிக்கணும் அப்படின்னு சொல்றாங்களாவே. அப்போ மதத்தின் அடிப்படையில் இவங்க வந்து அரசியல் பண்றாங்க, அதுதானே உண்மை. இப்போ ராமர் ராமர்னு அங்கே இங்கே வந்து பண்ண முடியாது. அப்போ பிஜேபி அந்தந்த மாநிலத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த கலாச்சார அந்தந்த சாமியை கையில் எடு அப்படின்னு சொல்லும்போது, இப்போ மகாராஷ்டிராவில் விநாயகர், ஓகே, அவருடைய தம்பி என்று சொல்லப்படுகிற முருகன் தமிழ்நாட்டில்
இல்ல அங்க கார்த்திகேயனா இருக்காரு முருகன், அங்க கார்த்திகேயனா, வட மாநிலங்கள்ல கார்த்திகேயன்.
யாரு கார்த்திகேயனா இருக்கிறாரு இல்ல.
ஆமா
ஆனா மகாராஷ்டிரா பொறுத்தவரைக்கும் கணபதி ஃபெஸ்டிவல் கணபதி ரொம்ப முக்கியமான கடவுள், அதனால அதை கையில் எடுப்பாங்க.
ஆமா ஆமா.
இங்கே வந்து இப்போ முருகன் எடுப்பாங்க, ஐயப்பன் எடுப்பாங்க, காளி எடுப்பாங்க. அது மாதிரி எந்தெந்த ஊர்ல எந்தெந்த கடவுள் ரொம்ப பாப்புலரோ, இல்லை எந்தெந்த கடவுள் அந்த மண்ணோடு என்ன சொல்றது பின்புலத்தில் இருக்கிற கடவுளோ அந்த கடவுள் இருக்கிறது. நம்ம அந்த கடவுளை எடுத்தால் அந்த கடவுள் பக்தர்கள்லாம் நம்மள்ட்ட வந்துருவாங்க அப்படின்றது அவங்களுடைய ஒரு நினைப்பாக இருக்கிறது.
இல்ல இப்ப நீங்க சீனியர் ஜேர்னலிஸ்ட், பல வருஷமா உங்களுக்கு ஊடக அனுபவம் இருக்கு. தமிழ்நாடை விட்டுருங்க, இந்திய அளவுல இந்துக்கள் இந்துக்களாக வாழ்றதுல ஏதாவது சிக்கல் இருக்கா?
அப்படி ஒரு சிக்கல் எப்படி இருக்க முடியும்? இங்க இஸ்லாமியர் இஸ்லாமியரை வாழ்றதுல தான் சிக்கல் இருக்கு. நான் உண்மையிலே நான் வந்து தமிழ்நாட்டில் அந்த விநாயகர் அந்த ஊர்வலம் போகிற நேரத்தில் ஒரு இஸ்லாமியர், அது நீங்கள் பார்த்தீங்கன்னா லாரி லாரியாக வேன் வேனாக போயிட்டு இருக்கோம், பயங்கர எல்லாம் சரக்கு போதையில் இருப்பாங்க, பாரத் மாதா கி ஜெயின்னு கத்திட்டு இருப்பாங்க. அதில் ஒரு இளம் வயதோ இல்லை யங்கோ ஓல்டோ மிடில் ஏஜ்டு ஒரு இஸ்லாமியர் தொப்பி அணிஞ்சிட்டு தாடி வச்சுக்கிட்டு அதை ரொம்ப மனசில் எந்த அச்சுறுத்தலும் இல்லாமல் கடந்து போயிடுவாரா?
அப்படி ஒரு அச்ச உணர்வு இங்கே ஏற்படுத்தியிருக்கல. அப்போ யார் இங்கே யாரா வாழ்றதுல பிரச்சனை? இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் அந்த அவங்கவுங்க மத அடையாளத்தை வச்சுட்டு வாழ்றதே இன்னைக்கு பெரிய ஒரு அச்ச. ஆனால் இதே ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடியோ 30 வருஷத்துக்கு முன்னாடியோ அப்படி ஒரு அச்சுறுத்தல் இருந்து அந்த அச்சம் மனசுல இருந்திருக்காதுல்ல. இன்னைக்கு அந்த அச்சம் வந்திருக்குல்ல. அப்போ இந்த சிறு சிறு நம்பரை காட்டி காட்டியே காட்டியே இவங்க வந்து அதர்ஸ், அதுதான் என்ன எக்ஸ்க்ளூசிவ் பாலிடிக்ஸ். நீ வந்து எனக்கு வேணாம், எனக்கு உங்க ஓட்டே வேணாம் அப்படின்னும் போது இந்த இந்து வெறியை ஏற்றணும்ல, அது இஸ்லாமியரை காட்டி கிறிஸ்தவரை காட்டி வெறியேற்றணும்ல.
இந்த 80% 20% நடக்கிற போருங்கிறதெல்லாம் கடந்த காலத்துல பேசினாங்க தேர்தல்கள்.
அது எப்படி ஈக்குவேட் பண்ண முடியும்? ரொம்ப இவருடைய பேச்சில் ரொம்ப வன்மத்தோட உச்சம் என்னன்னா 2056ன்னு நினைக்கிறேன், அவர் எக்ஸாக்டா சொன்ன வருஷம் 2056 உலக அளவில் இஸ்லாமியர்கள் தான் அதிக எண்ணிக்கையில் இருப்பாங்க. சரி, இருந்துட்டு போறாங்க, உனக்கு என்ன பிரச்சனை? உலக அளவில் இருந்துட்டு போறாங்க.
இல்ல ஏதோ பெரிய த்ரெட்டு வந்துட்டா மாதிரியும் அதை காப்பாத்துறதுக்கான தேவை வந்துட்டா மாதிரியும் இல்ல இருக்கு இவங்க பேசுறதெல்லாம்.
120 நாடுகளில் கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள், 130 நாடுகளில், சாரி 156 நாடுகளில் கிறிஸ்தவர்கள் மெஜாரிட்டியா இருக்கிறாங்க, 130 நாடுகளில் இஸ்லாமியர்கள் மெஜாரிட்டியா இருக்காங்க. ரெண்டே நாட்டில் தான் இந்துக்கள் வந்து மெஜாரிட்டி. ரைட், உன்னை யார் வேணாம் போய் மதம் பரப்பு,
அவங்க போனவங்களாம் இந்த பக்கம் வாங்கன்னு சொல்றாருல.
அதான் மற்ற நாடுகளில் போய் பரப்புங்க, அமெரிக்காவில் பரப்புங்க, இஸ்ரேலில் போய் பரப்புங்க. இஸ்ரேல் தான் உங்களுடைய, நீங்க அவங்களெல்லாம் இந்துக்கெல்லாம் மாத்துங்க. போட்டு ஒருத்தன் மிதிக்கிறான் பின்னாடி பக்கமே அந்த இஸ்ரேல் யூதர்களுடைய பூஜையில போய் ஒரு நம்மால் ஒருத்தன் உள்ள போய் சாமியை கும்பிட்றான், போட்டு மெரி மெரி மெரிக்கிறானுங்க. போய் இப்போ மற்ற நாடு இது என்ன சொல்றது, அந்த இஸ்கான் சொல்லுவாங்களே, ஸ்ரீ Krishna, I forgot the international Krishna something இருக்குல்ல.
ஆமா, கிருஷ்ணரோட இஸ்கான் அந்த ஈசிஆர் லைன்ல தான் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமா, நிறைய பல நாடுகள்ல இருக்குது, மதம் பரப்பட்டும்.
மடம் அவங்களுக்கு இருக்கு.
அதை விட்டுட்டு அந்த நாட்டில் என்ன இப்போ வந்துருச்சு? இப்போ இந்துக்களுக்கு இங்கே என்ன ஆபத்து வந்துருச்சு?
இல்ல இது சரி, அண்ணாமலை பேசுறாரு ஓகே. திடீர்னு ஒருத்தர் கூப்பிட்டு வந்து பவன் கல்யாண் அவர் என்ன சொல்றாரு, முஸ்லீம் கிறிஸ்தவர் ஏன்னா அவர் மதத்தை பின்பற்றலாம், ஆனால் ஒரு ஹிந்து அவர் மதத்தை பின்பற்றலாம், மத சார்பான பிரச்சனை செய்கின்றனங்கிறாரு.
அதை யார் இங்கே பிரச்சனை பண்ணா? இதெல்லாம் இவங்க பண்ற அற்ப அரசியல் எந்த அளவுக்கு இங்கே எடுபடும் அப்படின்றது தெரியல. மக்கள் இங்கே சவுத்தை பொறுத்தவரையும் அதிக படித்தவர்கள் கேரளா, அதற்கடுத்து தமிழ்நாடு. இங்கே வந்து எப்படி நீங்கள் ஒரு ஒரு முட்டாள்தனமான கருத்துரையை பரப்பி எப்படி நீங்கள் வந்து ஓட்டு வாங்கிட முடியும்? வாய்ப்பு கிடையாது.
இந்த நடத்தப்பட்ட மாநாடு பல சர்ச்சையான விஷயங்கள் இருந்தாலும் இன்னொரு பக்கம் என்னன்னா அதிமுக மேல மக்களுக்கு ஏதோ ஒரு வகையில ஒரு நம்பிக்கை சின்னதா இருந்தது. ஆனா இந்த மாநாட்டுல 3 முக்கியமான முன்னாள் அமைச்சர்கள் போய் கலந்துகிட்டது, இன்னைக்கு RSS 100வது நிறைவு விழா நடக்குது, இதுல வந்து வேலுமணி அவர் கலந்துகிட்டதுன்னு சொல்லி அதிமுகக்குள்ளேயும் இந்த இந்துத்துவம் ஊடுருவிடுச்சோ அப்படிங்கிற மாதிரி பல விமர்சனங்கள்லாம் வருது இல்லை, அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அதிமுக ஒரு முடிவு எடுத்துட்டாங்கன்னா எப்போ பிஜேபியில் போய் சேர்ந்தாங்களோ அப்போவே எனக்கு இந்த சிறுபான்மையினரோட ஓட்டு வேணாம் அப்படின்ற ஒரு முடிவு எடுத்துட்டாங்க அப்படின்றது தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா சிறுபான்மையினர் வேணும் அப்படின்னா அவங்க போயிருந்துருக்க மாட்டாங்க.
ஸோ அப்படி ஒரு இஸ்லாமியர்கள் ஓட்டு, இஸ்லாமிய கிறிஸ்தவர்கள் ஓட்டு எங்களுக்கு எப்பயுமே வராதியா, எப்பயும் வேணாம் முடியா அப்படின்னு ஒரு முடிவு எடுத்திருப்பாங்களோ அப்படின்றது தான் நான் நினைக்கிறேன்.
வெற்றி தீர்மானிக்கிறது அதுதானே.
நான் அதுதான் வெற்றியை தீர்மானிக்கும். ஆனால் அதை அவங்க கன்சிடர் பண்ணலையே, அது வருத்தமான விஷயம்தான்.
இல்லை, இப்போ RS Bharathi எல்லாம் அவங்களுக்கு அறிவுரை சொல்லக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு நிலைமை மாறி.
ஏன் இவங்க முருக மாநாடு, முத்தமிழ் முருகன் மாநாடு இவங்க எப்படி நடத்துனாங்க? எந்த ஆஸ்பெக்ட்ல ஒரு செக்குலர் ஸ்டேட் வந்து நடத்துது? அப்போ இஸ்லாமியர்களுக்கு தமிழக அரசு சார்பாக நோன்பு திறப்பு நிகழ்ச்சி நடத்துவாங்களா?
ஆமா, அப்பயே நீங்க எல்லாருமே கேட்டோம் அந்த டைம்ல. ஆமா, நடத்துறாங்கல்ல கட்சி சார்பாக பல
கட்சியில் அரசு இது வந்து திமுக முத்தமிழ் முருகன் மாநாடு நடத்துச்சு, அது தமிழக அரசு தானே இது.
அறநிலையத்துறை சார்புல நடத்தப்பட்டது. ஆமா,
அப்போ அதே வக்ஃப் போர்டு இருக்குது, அதே மாதிரி மைனாரிட்டி கமிஷன் இருக்குது.
இல்ல கடவுள் மறுப்பு பேசக்கூடிய திராவிடத்தை, பெரியாரிசத்தை, அம்பேத்கரிசத்தை பேசக்கூடிய ஒரு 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 சித்தாந்தம் உடைய ஒரு அரசு நடத்துறதுங்கிறது இல்ல, அந்த அடிப்படையில் இருக்கக்கூடிய ஒரு அரசு செஞ்சது பாராட்டக்கூடிய விஷயம் தானே அது.
எங்க பேசுறாங்க இவங்க? எங்க பேசுறாங்க? அவர்களுடைய இணைய கைகூலி தான் வந்து பெரியாரிய, அம்பேத்கரிய, மார்க்சிய அரசு அப்படின்னு சொல்லிட்டு இதை முட்டு கொடுப்பாங்களே ஒழிஞ்சு, உண்மையிலே அவங்க RSSக்கும் பிஜேபிக்கும் ரொம்ப அடிபணிந்து பயந்து நடக்கிற அரசாக தான் இது இருக்குது.
உங்க உடம்புல ஓடுறது அதிமுக ரத்தமா பாஜக ரத்தமான்னு கேட்கிறாரு அவரு.
அவர் நீங்க எதுக்கு நடத்துனீங்க? இப்போ இந்த மாநாட்டுக்கு அவங்க தடை, இப்போ அனுமதி எதுக்கு கொடுத்தாங்க?
அனுமதி கொடுக்கலன்னா இன்னும் பெரிய பிரச்சனை ஆகும்,
எதுக்கு கொடுக்கணும்? அவங்க ஆர்குமெண்ட் கோர்ட்ல என்ன ஆர்குமெண்ட் தமிழக அரசு சார்பில் வைக்கப்பட்டது?
பிரச்சனைகள் வரும், அரசியல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை.
அதெல்லாம் இல்லை, பாதுகாப்பு, குடிநீர் கொடுக்க முடியாது, பாதுகாப்பு போலீஸ் நம்பர் இவ்வளோ இருக்கு, அப்படி தானே பண்றாங்க.
ஆமா,
ஏங்க இவங்க இப்படிலாம் ரெசல்யூஷன் என்னென்ன பாஸ் பண்ண போறீங்க முன்னாடியே கொடுங்க, அதெல்லாம் பார்த்துட்டே இதை அரசியல் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லலாம்ல.
இப்ப இவங்க மேல சட்ட ரீதியான நடவடிக்கைகள் எடுக்க முடியுமா?
எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இந்த ரெசல்யூஷன் வந்து ரொம்ப முக்கியமான ரெசல்யூஷன்ல, அது நேரடியாக அரசியல் தொடர்புடையது தானே. இதுல வந்து இப்போ ரெண்டாவது வந்து பெஹல்காம்க்கு வந்து அட்டாக்கை கண்டித்து வாழ்த்து, அதுக்கும் முருக பக்தருங்க முருகனுங்க என்ன சம்மந்தம் இருக்குது?
பிரதமருக்கு வாழ்த்து சொல்றாரு, முருகனுடைய துணையால பண்ணியிருப்பாரு.
அதுக்கு அடுத்தது இந்த குன்று முழுவதும் குமரனுக்கே, குன்றை காப்போம் அப்படி, அது எதுக்கு?
ஆமா,
அப்ப அங்க இது என்ன சிக்கந்தர் அதை கான்ட்ரவர்சி ஆக்குறது தான் அதோடைய நோக்கம்.
இப்ப கடைசியா வந்து இவர் செல்வ பெருந்தகை சொன்னாரு, 2026 முருகன் உங்களை சூரக சம்ஹாரம் செய்வார்ன்ற மாதிரிலாம் சொன்னாரு. நான் கிட்டத்தட்ட சரி இப்ப நீங்க பண்றதெல்லாம் பார்த்தா இப்படிதான் போய் நிற்கும் போலங்கிறதான் நமக்கு புரியுது. நான் அடுத்ததா இப்ப இங்கிலீஷை கையில எடுத்துக்கிட்டாங்க. இந்த நாட்டில் ஆங்கிலம் பேசுகிறவர்கள் விரைவில் அதற்காக வெக்கப்படணும்னு சொல்லி அமித்ஷா ஒரு பக்கம் பேசுறாரு. தொடர்ச்சியாக அது சம்பந்தப்பட்ட ஆர்டிகல்ஸ் எல்லாம் நிறைய வர ஆரம்பிச்சிருச்சு. ஏன் திடீர்னு இங்கிலீஷை வந்து வில்லனா சித்தரிக்க வேண்டிய தேவை என்ன இருக்கு?
மொழி அவங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஏன் மொழி முக்கியம்னா, நீங்கள் வந்து பிஜேபி நார்த் இந்தியாவை ஃபுல்லாக கையில் எடுத்துக்குது அப்படின்னா அதற்கு பாஜகவுடைய இல்லைன்னா மோடியோடைய அந்த மொழி வல்லமை இருக்குல்ல, அது ரொம்ப முக்கியம்.
அவர் வந்து பேசுறாருன்னா அப்படியே இப்போ சீமான் இங்கே எப்படி வளர்ந்தார்? மொழி தான். ஓகே, அந்த மொழியில இருக்க அந்த பேச்சு திறமை, அந்த மொழியை கையாளும் வல்லமை, அதுதான் பேச்சு திறமை, நத்திங் பட். அது இங்கே நடக்க மாட்டேங்குது. எங்க தமிழ்நாட்டில் அது மாதிரி பண்ண முடியாது. ஏன்னா என்ன, இவர் மோடி வந்து எவ்வளோ தம் பிடிச்சி பயங்கரமாக பேசினாலும் ஹெச் ராஜா மாதிரி ஆனாலுக்கான டிரான்ஸ்லேஷன் தான் தேவைப்படுது. அவங்க தப்பு தப்பாக டிரான்ஸ்லேட் பண்ணிடுறாங்க. அடுத்த நாள் அது மீம் கண்டென்ட்டாக மாறிடுது. ஏன்னா அந்த மொழி அவங்களுக்கு தெரியல. ஆனால் மற்ற மாநிலங்கள்லாம் இது வந்து எஃபெக்டிவாக இருக்குது. சவுத்துலன்னு வரும்போது ஆந்திரா, தெலுங்கு, கேரளா கூட ஓரளவுக்கு மாறிட்டாங்க. அவங்களுக்கு இது ஹிந்தி புரியுது, நமக்கு புரிய மாட்டேங்குது. அப்போது ஒரு மொழி என்பது ஈஸியாக அரசியல் கருத்துரைகளை பரப்புரை செய்வதற்கு ரொம்ப ஈஸியான ஒரு ஒரு மீடியம் அது. அப்போ மொழியில் ஸ்ட்ராங்காக இருக்கிற நம்ம பிரதமர் எந்த மாநிலத்துக்கு போனாலும் பேசி கவர்ந்துட முடியும். ஆனால் அதனால தான் அவங்க வந்து இப்போ ஆங்கிலத்தை விடுங்க அப்படின்னா ஹிந்தி தானே ஆல்டர்னேட்டிவ். அது எப்படி முடியும்? இன்னைக்கு குளோபல் லாங்குவேஜ், இப்போ பிரான்ஸ்ல கூட ஆங்கிலம் பேசுகிறவங்களோட எண்ணிக்கை ஜாஸ்தியாகுது. இது குளோபல். நீங்கள் வந்து ஆங்கிலத்தை மறுத்துட்டு இவங்களால
இல்ல, ஆனால் அவங்க பேசுற நியாயமா தெரியலையே. ஒரு அந்நிய மொழியா இருந்தா அந்நிய மொழியை உள்ள வந்து இவ்வளவு பேர் விரும்பி படிக்கிறதுங்கிறத தாண்டி இப்ப இந்திய மொழிகளெல்லாம் பின்னுக்கு தள்ளுறதுக்கான ஒரு காரணம் இங்கிலீஷ் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வர மாட்டாங்களா?
ரைட்டுங்க, வேலை வாய்ப்பு அதில் இருக்குல்ல. உங்களுக்கு மொழி, தாய்மொழி ரொம்ப முக்கியம், அதில் மாற்றுக்கிறதே இல்லை. எல்லாரும் அவங்கவுங்க மொழியை நேசிக்கணும், படிக்கணும், ரைட். இன்னும் பல மொழிகளில் படிக்கிறதுல என்ன தவறு இருக்கு? இப்போ இன்னைக்கு வந்து குளோபல் லாங்குவேஜா என்னவா இருக்குது?
ஆங்கிலம்.
ஆங்கிலம் இருக்குது. அந்த குளோபல் லாங்குவேஜ் தெரியாம நம்ம உட்காந்து இருந்துட்டு அதுலேயும் வல்லமைப்படணும்ல. மொழிகள் எத்தனை அதிகமான மொழிகள் தெரிஞ்சாலும் அது நம்மளுக்கு சக்சஸ்க்கு, வெற்றிக்கு உதவுற ஒரு ஒரு முக்கியமான டூல் இல்லையா லாங்குவேஜ். அதை படிக்கக்கூடாதுன்னா என்ன அர்த்தம்?
இல்ல, இப்ப அவங்க வந்து இந்தியை தான் நீங்க வந்து எடுத்துக்கணுன்ற மாதிரி எதுவும் ஸ்டேட்மெண்ட் அந்த அமித்ஷா பேச்சுல இல்ல.
அதுக்கு அடுத்தது அவ்வளோதான் வரும். முதல்ல நீ ஆங்கிலம் உனக்கு அவமானம், ஹிந்தி உனக்கு அடையாளம் அப்படின்னு மாத்திடுவாங்க அடுத்தது. ஸோ இது எல்லாமே பாலிடிக்ஸ் தான். அவர் வந்து அவங்க அதை தான் அமித்ஷா போடுறதை போட்டு அவங்க பையன் இங்கிலீஷில் பேசுறதையும் போடுறாங்க. என்ன பண்ணுறது?
இதெல்லாம் ட்ரம்புக்கு தெரிஞ்சா என்ன பண்ணுவாருன்னு தெரியல.
ட்ரம்ப் அவர் ஒரு உலக இன்டர்நேஷ்னல் காமெடியன் அப்படின்னு தான் சொல்லணும் ட்ரம்ப்பை.
இல்ல, நோபல் பரிசுக்காக அவர் காத்துக்கிட்டு இருக்காரு.
அதுதான் எனக்கு என்ன சந்தேகமா இருக்குது, நம்ம ஊர்ல சண்டை வந்ததே இவருக்கு என்ன இதுல ஒரு முரண் பாருங்களேன். 35 நிமிஷம் நான் பேசி இந்தியா பாகிஸ்தான் போரை நிறுத்தினேன் அப்படின்னு எப்பப்பெல்லாம் வாய்ப்பு கிடைக்க சொல்றாரு. ஆனா நம்மால அதை பத்தி பேசுறதே இல்லை. ஆமா பேசினாரு, இல்லை அவர் சொல்லி தான் நிறுத்தணும் அப்படிலாம் இல்லை, அவர் போய் சொல்றாரு, ஏதாவது ஒன்று சொல்லணும்ல. பாகிஸ்தான் வந்து நன்றி தெரிவிச்சிட்டாங்க, ஆமா நீங்க பேசினது தான் இந்த போரை நிறுத்துறதுக்கு உதவியது.
ஆமா,
அப்போ எவ்வளோ பெரிய போர், ரெண்டு என்ன சொல்றது, ரெண்டு அணுசக்தி நாடுகளுக்கு இடையே நிகழ இருந்த போரை ட்ரம்ப் நிறுத்தி விட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு என்டாஸ் பண்றாரு.
அணுசக்தி நாடுகள்
யார்? பாகிஸ்தானுடைய ஜெனரல். அப்போ இப்போ நோபல் பிரைஸ்க்கு இவர் ரெக்கமெண்ட் பண்றதுக்கு அது ஒரு வாய்ப்பா இருக்குது. நம்மளால அடிச்சு சொல்லணும்ல, இல்லை இல்லை அவர்லாம் பேசல அதனாலலாம் நிறுத்தலன்னு சொல்லணும்ல, சொன்னா அங்க அடி. அதனால அமைதியா அமைதியா இருக்கிறாங்க. சரி, எனக்கு என்னவோ இவருக்கு நோபல் பிரைஸ் கொடுக்கறதுக்காகவே இதை பண்ணியிருப்பாங்களோ. ஏன்னா இது பெரிய ஸ்டாண்ட் ஆஃப் the அல்டிமேட்டா இதுல அந்த இல்லை இல்லை அந்த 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 நம்ம நாட்டிலையும் ட்ரம்பையும் நினைச்சா என்ன வேணா பண்ணலாம்.
இல்ல, அப்படி ரெண்டு மேனிபுலேட் பண்ண முடியுமா?
சரி, அந்த ஆபரேஷன் சிந்தூரோட அவுட்கம் என்ன ஆச்சு?
எதுவுமே இல்லை.
அப்புறம்
யாரு குற்றம் செஞ்சாலும் அவங்களை எப்போதுமே பிடிச்சது அந்த செய்தியும் வரல.
பிடிச்சல அங்கே போய் 4 மசூதியை அடிச்சாங்க, ஐ மீன் 4 கேம்பை அடிச்சாங்க.
ஆமா,
அந்த கேம்ப் ப்ரிசைஸாக ரொம்ப துல்லியமாக நாங்கள் தாக்குதல் நடத்தணும்னு சொன்னாங்க. இப்போ பாகிஸ்தான் அதை பற்றி ஏதாவது அதோடைய அதை தவிர இந்த தாக்குதலுக்கு காரணமான வந்து சுட்டு கொன்னவங்கள பிடிச்சாங்களே இல்லையா?
இல்ல
அப்புறம் எதுக்கு இந்த போர்?
தெரியல.
இந்த போரை நிறுத்திட்டோம்னு வந்து அவர் வேற நோபல் பிரைஸ் கிளைம் பண்றாரு.
சொல்லிட்டு மறுநாள் ஈரான்ல கொண்டு போறாங்க
ஆமா, அது கேட்டா போன மாசம்ன்றாரு. சரி, he has become a comedian. யாரு? நம்ம ட்ரம்ப் ஃபுல் டைம் காமெடியன்.
ட்ரம்ப்.
1500 வருஷம் பிரச்சனைங்க அது, இந்தியா காஷ்மீருக்கு உள்ளது. அது வந்து நான் எப்படி அவங்களே தீர்த்துப்பாங்கன்னு சொல்றாரு. 1500. ரெண்டாவது I love Pakistan அப்படின்றாரு. So he's that kind of ஒரு மாதிரி இன்சைன் மனிதராக.
ஏனியில ஒரு குத்து, தென்னை மரத்துல ஒரு குத்துங்கிற மாதிரி.
ஆமா, ஏரியில ஒரு குத்து தென்னை மரத்துல ஒரு குத்துன்ற மாதிரி தான் அவருடைய நிலைமை இருக்குது.
இப்போ லாஸ்டா நான் அந்த கேள்வியோட நிறைவு செய்றேன்.
ம்
அதிகமான தொகுதியில கேட்டு திமுகவின் கூட்டணி கட்சிகள் இப்போ வந்து பேரம் பேசுறதுக்கான கட்டம்லாம் நகர்ந்துடுச்சு.
ம்
ஓப்பனாகவே ஸ்டேட்மெண்ட் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, தொகுதியை உங்களுக்கு வந்து அதிகப்படுத்தி கொடுக்குங்கிற மாதிரி. பழைய தொகுதியெல்லாம் நாங்கள் இப்போ யாரும் ஃபாலோ பண்ண மாட்டோம்னு சிபிஎம் சிபிஐயே கூட பேச ஆரம்பிச்சிட்டாங்க. எங்க கொண்டு போய் நிப்பாட்ட போகுது திமுக இதை?
டஃப்பாக தான் இருக்கும் பார்கெயின். அதாவது இதனால கூட்டணி உடைஞ்சிடும்லாம் சொல்ல முடியாது. ஆனால் வந்து ஒரு திமுகவுக்கு ஒரு அழுத்தத்தை இது ஏற்படுத்தும். அவங்களோட இன்டர்னல் சர்வே கூட ஒரு எஃபெக்டிவாக வரல போல இருக்கு அவங்களுக்கு. ஸோ they will rethink. இந்த வாட்டி நிறைய சமரசங்களை செய்தால் மட்டும்தான் திமுக வந்து தன்னோட கூட்டணி கட்சிகளோட
இல்லை, இப்போ அந்த 200 இலக்குங்கிறது என்ன ஆகும்னு உங்களுக்கு கேள்வி இருக்குல்ல.
200 அவங்களோட இலக்கு 200 இருக்கும், அது அவங்களுடைய இலக்காக இருக்கும். ரியாலிட்டின்றது வேணாம். 234 தொகுதியில நாங்கள் வெற்றி பெறுவோம்னு சேகர்பாபு கூட தான் சொன்னார். அதனால் அது நான் சாத்தியமாக இருக்காதுல்ல. அது அவங்களோட இலக்கு 200, அவ்வளோதான். அப்படி தான் எடுத்துக்கணும் நம்ம.
இப்போ இந்த தேர்தல் பேரத்தை வச்சு கூட்டணிகள் பிரியறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
பெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. திமுக டஃப்பாக இருக்க முடியாது, டஃப்பாக இருக்க முடியாது. தன்னுடைய அந்த பிக் பிரதர் ஆட்டிடியூட்லேருந்து இறங்கி தான் வரணும்.
அதாவது கூட்டணி ஆட்சின்ற மாதிரி.
கூட்டணி ஆட்சி அவங்க எப்போதும் ஒத்துக்க மாட்டாங்க. It's never, they not possible at all. ஆனால் வந்து தன்னுடைய அந்த முன்னாடி இதற்கு முன்பு தேர்தலில் ஒரு பிக் பிரதர் ஆட்டிடியூடு காட்டுவாங்க தெரியுமா, இப்போ ஒரு பண்ணையார் மனப்பான்மை, அது இந்த தேர்தலில் இருக்க முடியாதுன்னு தான் நினைக்கிறேன் நான்.
ஆமாம், சரிங்க. பல்வேறு செய்திகளை பகிர்ந்திருக்கீங்க, மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கலாம், மக்கள் தெளிவடையட்டும். நன்றி தோழர்.
ரொம்ப நன்றி தோழர்.